இல்ல ஒருவேளை malaikanselvam வந்து பயந்துட்டாரா? வீரமணி அவர்களை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, அடுத்து நம்மள தான் போடுவாங்க, அதனால பயந்து இப்படி மனம் திருந்தி வாழ்ந்தாரா?
இல்லை, malaikanselvam பயப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே.
ஏன்னா அவன் வந்து செஞ்ச கொலைகள், அந்த கொலைகளுக்கான அந்த பல கொலைகள் வந்து சொல்கிறாங்க இல்லையா, மாலைக்கண் செல்வத்துடைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கொலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு சென்னையில் வந்துட்டு 1986 87 வந்துட்டு ராயபுரம் பகுதியில் காசிமேட்டில் வடக்கத்தியான் பாஸ்கர்னு ஒருத்தனை கொலை பண்ணாங்க. அது ஏன் வடக்கத்தியான்னா நார்த் இந்தியன் மாதிரி ஹைட்டும் வெயிட்டுமாக இருக்கக்கூடிய ஒரு தாதா, சென்னையில் இருந்த பெரிய தாதா அவன் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
அவன் மனைவியோட வரும்போது மனைவி நிறமாச கர்ப்பிணி, நடு ரோட்டில் வச்சு காசிமேட்டில் கொலை பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த கொலையில் வந்து மாலைக்கண் செல்வத்தை தான் சொன்னாங்க.
இதுக்கப்புறம் தான் வெளியே பெரிய அளவுல.
இல்லை, அதுக்கு முன்னாடியே பல கொலைகள் இல்லை, ஆனால் எதுலேயுமே malaikanselvam இல்லைன்றேன். ஏன்னா இந்த கொலையில் வந்து நிறைய பேர் ஆஜராயிட்டாங்க. யார்? இந்த வடக்கத்தியான் பாஸ்கர் கொலை கேஸில் நிறைய பேர் ஆஜராயிட்டாங்க, அவங்கள தண்டனை பெற்றுட்டாங்க, ஆயுள் தண்டனை 10 ஆண்டுகள்லாம் பெற்றுட்டாங்க. ஆனால் அதில் கூட malaikanselvam பேர் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய கொலைகள் நடந்தது, எல்லா கொலையிலும் malaikanselvam பேர் இருக்கும். ஆனால் எதுலேயுமே வந்து malaikanselvam வந்து சீனில் வந்தாருன்ற சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி malaikanselvam பயப்படுற கேரக்டராக இருந்தால் நீங்கள் அந்த மீன் ஏலம் விடுற இடத்துலையோ மற்ற இடத்துலையோ கூட ஆட்கள் இல்லாமல் தனியாக நிற்பாப்புல.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.